தமிழக மக்களுக்கு வணக்கம். திமுகவோட இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது நேற்று சேலத்தில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அது என்னென்ன வெற்றிகரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ஜாலியாக பார்த்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் நான் சும்மா உட்காந்துருக்கேன். சூப்பராக இருக்குல்ல வீடியோ? நம்ம மாதிரி ஒரு குத்தாட்டம் முதல்வர் அப்படியே பூரிச்சு போயிருப்பார்ல. அதுக்குதான் திரைத்துறையை சேர்ந்த அண்ணன் உதயநிதி மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து முன்னாடி விடணும் அப்படிங்கிறது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் அப்படியே கவர்ச்சியாக ஜாலியாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல. அப்போ தானே நம்ம உடன்பிறப்புகள் எல்லாமே உற்சாகம் அடைவாங்க. உடன்பிறப்புகள் உற்சாகம் அடைகிறாங்களோ இல்லையோ, தலைவர் கலைஞரோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்குமா இல்லையா? பரவாயில்ல, நம்ம பேரப்புள்ள நம்மளோட பேரை காப்பாற்றிருச்சு. ஏன்னா காலம் போன காலத்திலேயே மானாட மயிலாடன்னு அப்படியே சொகுசாக வாழ்ந்தவர் அவர். அவருக்கு இந்த மாதிரி கேளிக்கைகள் கொண்டாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அவரோட பேரை காப்பாற்றுற அளவுக்கு உதயநிதி இந்த மாநாட்டை சும்மா பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வெற்றிகரமாக தானே நடந்திருக்கு. என்ன மாதிரி ஒரு ஆட்டம் இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் இல்லை, செந்தில் பாலாஜி அவர்களோட குடும்பத்தினர் இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க? யோ, என் புருஷனுக்கு ஜெயிலில் கொண்டு போய் வச்சு பைனாப்பிள் கேசரி போட்டீங்க, இப்போ அதை கூட ஒழுங்காக தர மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு ஆட்டக்காரி கேட்குதா அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம். ஏதோ தாத்தாவை திருப்திப்படுத்துறீங்க, ரைட் ஓகே. அவர் வெளியில் டான்ஸு, ஏன்னா மானாட மயிலாடன்னு கொண்டாட்டங்களோடு இருந்தவர், பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு அப்பப்போ இந்த திரைத்துறை நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் இது மாதிரி ஆட்டங்களெல்லாம் கண்டு ரசிக்கிறதுல ஒரு ஆர்வம் உள்ளவர் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள். மறைந்தவர், அவரை நாம் குற்றம் சொல்லக்கூடாது. அவரோட ஆர்வத்தை நீங்கள் என்ன காப்பாற்றிட்டுறீங்கிறத நமக்கு சந்தோஷம்தான். ஏதோ நாட்டு மக்களை திருப்திப்படுத்த முடியலனாலும் தன்னோட தாத்தாவையாவது திருப்திப்படுத்துறீங்களே, ஒரு நல்ல தலைவனாக இல்லைனாலும் ஒரு நல்ல பேரனாவது இருக்கீங்களே அப்படிங்கிறதுல நமக்கு சந்தோஷம்தான். ஆனால் அப்படியே செந்தில் பாலாஜியும் பார்த்து ஏதாவது செஞ்சு விட்டீங்கன்னா பாவம் நம்ம கரூர் அங்கிள் ஏதோ பொழைச்சி வெளியில் வந்திருப்பார், இந்த மாநாட்டுக்கும் கூட செலவு பண்ணியிருப்பார், இன்னும் திருப்தியாக இருந்திருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து இந்த ரம்மி தடைக்கு வந்து கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடன்பிறப்புகள் எல்லாம் என்ன சொன்னாங்க, நம்ம Udhayanidhi Stalin அவர்கள் எப்போ உருட்டினாலும் நம்ம உடன்பிறப்புகள் எல்லாமே கூட சேர்ந்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? உதயநிதிக்கு சொந்தமெல்லாம் எதுவுமே பேச தெரியாது. நம்ம இந்த இரநூறுவா உடன்பிறப்புகள், நம்ம இந்த சின்னமலை ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஆபாச அறிவார்ந்த ஐடி விங்காரர்கள், இவங்க எல்லாம் வந்து இந்த வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்லலாம் எதையாவது ஹேஷ்டேக் போட்டு கிளப்பி விடுவானுங்க. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் அப்படியே வந்து ஏய் செம்மையாக இருக்குல்ல இந்த மீம்ஸு அப்படின்ட்டு அங்கேருந்து வருவார். ஏய் இதென்ன ஒப்பம் விட்டு காசுலேருந்து கொடுக்குறியா அப்படிம்பாரு. உடனே ஏய் சூப்பர் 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 அப்படின்னு நம்ம உடன்பிறப்புகளை எல்லாம் கை தட்டுவாங்க. பாத்தியா எங்கள் உதயநிதி அப்பம் விட்டு காசான்னு கேட்டுட்டாரு, இந்த தில்லு யாருக்கு வரும் அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் இந்த சின்னமலையிலேருந்து சொல்லி கொடுக்குற விவரம் தான் இவர் வந்து இங்கே போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. இப்போ மேட்ரு என்னென்னா, ஆளுநரை இந்த ரம்மி சர்க்கிள் மேட்டரில் ரம்மி ரவி ரம்மி ரவின்னு ஞாபகம் இருக்குங்களா? நம்ம உடன்பிறப்புகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. உதயநிதி பேசிக்கிட்டு இருக்காரு, உட்காந்து ரம்மி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலம் அப்படியே இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லை, உடனே உடனே திருப்பி அடிச்சிருது இல்லை. இப்போ ரம்மி உதயநிதினு சொல்லிடலாமா? அதாவது உதயநிதி பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே ரம்மி விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த ஆள் பேச்சை அவன் கேட்பான், அரைச்சம்மாவே அரைச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம போடுறான் ரம்மியை. அவர் அங்கேருந்து வந்து ஏ மோடியே அப்படிம்பாரு. இந்த பக்கம் உடன்பிறப்புகள், மச்சான் கிங் இருந்தா ஒன்று போடுறா அப்படிம்பா. ஏ அமித்ஷாவே அப்படிம்பா. இவரு ஜாக்கி இருந்தா ஒன்று போடு அப்படிம்பாரு. ஏ நிர்மலா சீதாராமனே மச்சான் குயின் வந்தா டிக் அடிச்சிருவோண்டா. இப்படிதான் அந்த மாநாடு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருந்தது. செம்ம காமெடி இவங்களோட கொடுமையோட உச்சம் என்னன்னா, இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடத்துகிறாங்க. எதுக்கு நடத்துகிறாங்க? சேலத்தில் முழுக்க முழுக்க அதிமுக வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்லையும் கூட அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட. அப்போ சேலத்தில் போய் நம்ம ஒரு மாநாடை நடத்தி அப்படியே பெரட்டி பார்த்துருவோம் அப்படின்னு பெரட்டினாங்க. உண்மையிலேயே ஒரு நன்றி கெட்டவர்கள் அப்படின்னா இந்த உலகத்திலேயே வந்து உடன்பிறப்புகள் தான், திமுகவினர் தான். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நன்றியை நறுக்கி தின்னவன் விசுவாசத்தை விற்று தின்னவன்னு. இன்னைக்கு சேலத்தில் திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு மூல காரணம் வேறு அப்படின்னே சொல்லலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள், காலம் சென்ற திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள். அவருக்கும் நமக்கும் அரசியல் ரீதியாக வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனாலும் திமுகன்னு ஒரு கட்சியை வளர்த்தார்ல. இப்போ கருணாநிதி அவர்கள் மேலே ஆயிரத்தெட்டு குறைபாடு நான் சொன்னாலும் கருணாநிதி அவர்கள் தான் திமுக வந்து அண்ணாவுக்கு பிறகு வளர்த்தவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வீரபாண்டி ஆறுமுகம் தான் சேலத்தில் கட்சியை வளர்த்தவர். இவ்வளோ பெரிய மாநாட்டில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃப்ளெக்ஸில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ இருந்துச்சா? இல்லை. நீங்கள் வேணா தேடி பாருங்க. நான் சும்மா உட்காந்து திமுக குறை சொல்லணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? வீரபாண்டி ஆறுமுகம் செத்துப்பிட்டாரு, அவரோட பையன் செத்துப்பிட்டாரு. அதெல்லாம் போ போட்ட கேஸ் தூக்கி குப்பையில் போடு, வீரபாண்டி ஆறுமுகத்து பேரை சொன்னா இனிமேல் ஓட்டு போடுவாங்க எல்லாரும். என்னத்துக்கு அந்த ஆள் பேரை சொல்லணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. இதில் அவரோட அல்லக்கைகள் தான் மாவட்ட அளவில் பல இடங்களில் பொறுப்புலாம் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ என்ன வீரபாண்டி ஆறுமுகம் பேரை போட்டால் ஏன் மதிக்க போகிறான்? இப்போல்லாம் இது உதயநிதி காலம் யா. நம்ம கருணாநிதி காலம் முடிஞ்ச பிறகு ஸ்டாலின் காலத்திலேயே வீரபாண்டி ஆறுமுகத்தை மறந்துட்டோம். இப்போ உதயநிதி காலம் வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம இன்பா அண்ணாவும் வந்துட்டார், நேற்று மாநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்து ஐந்தாம் தலைமுறை கொத்தடிமைகளும் தயாராகிட்டு, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் தலைமுறை கொத்தடிமைகளும் இப்போ தயாராகிட்டு இருக்காங்க. நாலாம் தலைமுறை, அதாவது கருணாநிதி குடும்பத்திலேருந்து நாலாம் தலைமுறை தலைவர் உருவாயிட்டாங்க. அப்போ இனிமேல் இன்பநிதி போட்டாவை போடணுமா இல்லை வீரபாண்டி ஆறுமுகம் போட்டாவை போடணுமா? அதெல்லாம் போட முடியாது தானே. நியாயப்படி தான் நடந்திருக்காங்க. ஆனால் நன்றியை மறந்துட்டாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க பாருங்க. அந்த மாநாட்டோட ஆர்ச்சில் நீட் தேர்வுக்காக தற்கொலை செய்து கொண்ட மாணவி அனிதாவோட முகத்தை போட்டு ஒரு வளைவு. மரணம், அதை நினச்சி நம்ம சிரிக்கக்கூடாது, உண்மையிலேயே வருத்தப்படுறோம். ஏன் அதை போட்டீங்க? இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தேர்வால் செத்த மாணவிகள் எத்தனை பேர்? எல்லாரும் போட்டாயும் போட்டுற வேண்டியதானே வரிசையா. இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கான அந்த நினைவேந்தல் நிகழ்வு நடக்கும்போது அப்படியே நடராஜர் தாளமுத்துன்னு வரிசையாக போடுவோம் இல்லையா? அதுமாரி இந்த நீட் தேர்வால் இறந்து போன எல்லாரும் போட்டாயும் வச்சிட வேண்டியதானே. அது என்ன குறிப்பாக அனிதா போட்டா வைக்கிறீங்க? ஏன்னா அனிதாவுக்கு மட்டும்தான் நீங்கள் போய் காசு கொடுத்தீங்க, அதை வச்சு தான் அரசியல் பண்ணீங்க, அதானே? சரி, நீட் தேர்வு நாங்கள் வந்தால் ரத்து செஞ்சிருவோம்னு சொன்னீங்களே, அந்த அனிதாவோட ஆன்மா உங்களை காரி துப்பாது? யோசிச்சு பார்க்குறீங்களா கொஞ்சமாவது? இப்போ இந்த அனிதாவோட மரணத்துக்கு அப்படியே நீட்டு தான் காரணம்ட்டீங்க. சரி, அதன் பிறகு செத்தவங்களுக்கும் நீட்டு தானே காரணம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பேட்டியில் பேசுகிறாரு நம்ம திராவிட மாடல் இளவரசர் உதயநிதி அவர்கள், ஐம்பது லட்சம் கையெழுத்து தான் எதிர்பார்த்தேன், ஆனால் அறுபது லட்சத்தை தாண்டிடுச்சு. சரி, அறுபது லட்சம் கையெழுத்து வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. வழக்கம் போல் வாயால் வடை தான் சுடலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. குப்பை குப்பையாக ஃபைலு தான் சேரணும். உங்கள் படத்தில் ராதாரவி ஒரு டைலாக் பேசுவார்ல, அதே மாதிரி குப்பை குப்பையாக கையெழுத்து வாங்கின பேப்பர் தான் சேரும். அதை தாண்டி உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் ஃபேக்ட்டு. அதோட இன்னும் முக்கியமான பல விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ அப்படிம்பாங்கல்ல, நம்ம இந்த ஓபிஎஸ்லாம் பதவி போடும்போது பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாமல் வீட்டுக்கு தண்ணி கேன் போட வந்தவனுக்கெல்லாம் அதிமுகவில் ஒரு பதவின்னு ஒரு டம்மி லெட்டர் பேடில் போட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ அதையும் பிடுங்கிட்டாங்க. அதுதான் ட்ரோல் பண்ணுவாங்க, ஓபிஎஸ் வீட்டுக்கு தண்ணி கேன் போட வந்தவனுக்கெல்லாம் பதவி அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம திராவிட மாடல் கோஷ்டி மாநாடு முடிஞ்சதோ இல்லையோ, உதயநிதி என்ன பேசினாரு, ஸ்டாலின் என்ன பேசுறாரு, அதெல்லாம் கணக்கு கிடையாது. மிச்சம் மீதி இருந்த தண்ணி கேனை ஒரு பக்கம் தூக்கு, மிச்சம் மீதி இருந்த சோத்தை ஒரு பக்கம் தூக்கு, ஆடாடாடா அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அவன் ஆனம் டு ரைட்டுன்னு கைப்பற்றி போயிட்டான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், திமுக பொறுத்த வரைக்கும் தேன் எடுக்கிறது பூரா தலைவன் குடும்பம், நம்ம எல்லாம் மிச்சம் மீதி தண்ணி கேனை நக்கிக்கிட்டு போகிறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு தெரியும். இதாவது கிடைச்சிதே இந்த கூட்டத்துக்கிட்ட, இல்லாட்டி இதையும் ரிட்டர்ன் போட்டு காசு வாங்கிடுவாங்கன்னு சொல்லி அவன் தண்ணி கேனை தூக்கிட்டு கிளம்பிட்டான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதை விட கொடுமை ஒன்று, ஒரு திமுகவோட தொண்டர் தன்னோட பிள்ளையோட படிப்பு செலவுக்காக ஒரு குடத்தில், அதை நம்ம குறையாக சொல்லக்கூடாது, இயல் இயலாமை, ஒரு குடத்தில் திமுகவோட கொடியை கருப்பு சிவப்பு வண்ணம் பூசிட்டு அந்த மாநாட்டுக்கு வர்றவங்கள்ட்டெல்லாம் கையேந்திக்கிட்டு இருக்கார். எவ்வளோ ஒரு வருத்தமான செய்தி தெரியுமா? இதில் அவர் வந்து தன்னோட பேர் பேரெல்லாம் குறிப்பிட வேண்டாம், பேர், அவர் வசித்த பொறுப்பு, திருப்பூர் மாவட்டத்தில் அவர் இருக்கிற பொறுப்பு அப்படின்னு போட்டு திமுக துண்டை போட்டுக்கிட்டு யாசகம் பெற்றுக்கிட்டு இருந்தார். இதை நாம் அப்படி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த கூட்டத்தில் ஒருத்தனுக்கு மனசாட்சி இருந்தால் எத்தனை ஒன்றிய செயலாளர், எத்தனை நகர செயலாளர் திமுகவில் லட்சக்கணக்கில் திருடி தின்னவனுங்க இருப்பானுங்க. ஏன்பா இவ்வளோ தூரமாடா கஷ்டம் உனக்கு, இங்கே வா, என்ன பிரச்சனை, இங்கே வா, நான் செய்கிறேன், உங்கள் ஊர் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசுகிறேன், உங்கள் ஊர் எம்எல்ஏட்ட பேசுகிறேன், அமைச்சரை கூப்பிட்டு பேசுகிறேன், உன் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். செஞ்சிருக்கலாமா, செஞ்சிருக்க கூடாதா?
இவங்க எல்லாத்துக்கும் இரநூறுவாய்க்கு மேலே அஞ்சு பைசா கிடையாது. நீ தலைவன் வாழ்கன்னு கருணாநிதி காலகட்டத்தில் கொத்தடிமையாக இருந்தப்ப இரநூறு, ஸ்டாலினுக்கும் சேர்த்து கொடுத்தப்பையும் இரநூறு, உதயநிதிக்கும் சேர்த்து கொடுத்தப்பையும் இரநூறு. இப்போ அடுத்த தலைமுறை வந்துருச்சு, உதயநிதியோட பையன் இன்பநிதி வந்துட்டார். இப்பயும் இரநூறுவா தான், அம்மஞ்சல்லி தேராது. இரநூறுக்கு மேலே வேணும்னா இந்த மாதிரி குடத்தை தூக்கிட்டு மாநாட்டுக்கு மாநாடு போய் யாசகம் தான் வாங்கிக்கணும். இதுதான் திமுக தொண்டனோட நிலைமை. அது உண்மையிலேயே எனக்கு வருந்தத்திற்குரிய ஒரு செயல் தான். நம்ம திமுக விமர்சிச்சாலும் கூட இந்த தொண்டர் ஏந்தன இதுங்கிறது வருத்தமான செய்தி தான். இப்படி ஒரு நிலை யாருக்குமே வரக்கூடாது. மனசாட்சியே இல்லாதவனுங்க அப்படிங்கிறத இதுலேருந்தே புரிஞ்சிக்க முடியுதா இல்லையா? ஒரு தொண்டை ஏந்திக்கிட்டு இருக்கானே, அவனை அட்லீஸ்ட் நீங்கள் உதவி கூட செய்யலாம். அந்த இடத்துல நிற்காதப்பா, தி கட்சிக்கே அவமானம் அது, வா நான் சரி பண்ணி தரேன்னு கூட்டு போய் அவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி, என்னடா ஒரு ஐயாயிரம் கிடைச்சிருமா இங்கே, வாடா நான் தரேன் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா, நம்ம எதுக்கு நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போக போகிறோம், அது வேறு விஷயம். நம்ம அந்த திமுக மாதிரியான இந்த ஒரு டுபாக்கூர் இதுக்கெல்லாம் போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன், அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா, யோ இங்கே வாயா, எவ்வளோயா கிடச்சிரு போகுது, இங்கே வாயா, என்னால் முடிஞ்சது ரெண்டாயிரம் மூவாயிரம் நான் தரையா போயா அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஏதோ நட்பு வட்டத்தில் ஆளுக்கு ஐநூறு இரநூறு கொடுங்கடான்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரமா தேத்தி கொடுத்துருப்பேன். இதை செய்யக்கூட ஒருத்தனுக்கும் அங்கே மனசு இல்லை. அப்போ இவனுங்கெல்லாம் என்ன மாதிரியான திமிர் படைத்தவர்கள் அப்படின்னு பார்த்துங்க. இப்போ இதை விட கொடுமை என்னன்னா, இவ்வளோ திமிர் படைச்சிருந்தாலும் ஒரு தொண்டனை பிச்சையே எடுக்க விட்டாலும், நம்ம ரம்மி ரவி ரம்மி ரவின்னு சொல்லிட்டு அங்கே சீட்டே விளாண்டுக்கிட்டு இருந்தாலும், குத்தாட்டம் பார்க்க போனாலும் நம்ம உடன்பிறப்புகளுக்கு ஒரு பெரிய குறை. என்ன குறை தெரியுமா? முதலாம் கருணாநிதி பேசுனதை நம்ம கேட்டுட்டோம். இரண்டாம் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதையும் நம்ம கேட்டோம். மூன்றாம் கருணாநிதி உதயநிதி அவர்கள் பேசுனதையும் கேட்டோம். நான்காம் கருணாநிதி அண்ணன் இன்பநிதி வந்திருக்காரு. அவரோட அந்த கன்னி பேச்சை கேட்க முடியாமல் போயிடுச்சு. இந்த இளைஞரணி மாநாட்டில் எப்படியாவது உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆயிடுவார், இளைஞரணி அதன் பிறகு நம்ம உதயநிதி மகன் இன்பநிதிட்ட கொடுத்துருவாரு, அவருக்கும் கோஷம் போட்டு வாழ்ந்துடலாம், அவரோட அந்த கன்னி பேச்சை கேட்டுட்டோம்னா அதுக்கும் ஆஹா ஓஹோன்னு ஃபயர் விட்டு பார்க்கலாமே அப்படின்னு நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. ஏமாற்றம் தான், ஆனாலும் இரநூறுக்கு மேலே மாற்றம் கிடையாது. அதில் எந்த விஷயமும் மாறப்போகிறது கிடையாது. இன்னும் எத்தனை தலைமுறைக்கு நீங்கள் கழுவி விட்டாலும், கொடி பிடிச்சாலும், சாமரம் வீசினாலும், மயிலிறகால் வருடினாலும், அண்ணாமலை சொன்னது போல் செய்தாலும் இரநூறுக்கு மேல் மாற்றம் இல்லை, ஏமாற்றம் நிச்சயம். ஆக மொத்தம் ஏகப்பட்ட காலி சேர்களோட ரம்மி சர்க்கிள் ரம்மி வச்சு விளாண்டதோட தொண்டன் பிச்சை எடுத்ததை விட ஒரு கேவலமான சம்பவங்கள் அரங்கேறிய குத்தாட்ட நடனத்தோட ஒரு அசிங்கமான மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத உங்கள் கையிலேயே ஒப்படைக்கிறேன். மற்றபடி அடுத்த வீடியோவில் பேசுவோன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.